மனம் திரும்புதலுக்கு நேராக கர்த்தர் நம்மை நடத்தியிருக்கிறார். முழுமையாய் என்னுடைய மாம்சத்தின் கிரியைகளிலிருந்து ஒரு விடுதலை, புறஜாதியாருடைய மார்க்கம் அந்நிய கிரியைகளிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை. இந்த இரண்டு காரியங்கள் ஒரு நல்ல ஒரு மனம் திரும்புதல். இதன் பின்பதாக இந்த மனம் திரும்புதலுக்கு பின்பதாக நடக்கக்கூடிய ஒரு காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இதே 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தில் தீர்க்கதரிசி 23ஆம் அதிக வசனத்திலிருந்து 1 ராஜாக்கள் 18:23 இங்கே வாசிக்கும் பொழுது, இரண்டு காளைகள் எங்களிடத்தில் கொண்டு வரட்டும், ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும், அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள். அதன் பின்பதாக 24ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் உங்களுடைய தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன், அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளுகிற தெய்வமே தெய்வம். இரண்டாவதாக மனம் திரும்புதலுக்கு அடுத்த பகுதியாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, இரண்டு காளைகளை கொண்டு வர வேண்டும். அதுதான் உலகத்தின் காரியங்கள். அப்போ உலகத்தின் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு ஒரு பகுதி ஒரு காளை. ஆனா அந்த காளை எப்படி சந்து சந்தாக துண்டிக்கப்பட வேண்டும். சந்து சந்தாக துண்டிக்கப்படுவது மாத்திரமல்ல, அதுல என்ன பண்ணக்கூடாதான், நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள். நான் மற்ற காளையை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன். இப்ப விறகின் மீது பலி செலுத்தக்கூடிய ஒரு அனுபவம். ஆனா இதில் ஒரு காரியங்கள் பாருங்க, நீங்கள் உங்களுடைய தெய்வத்தை உங்களுடைய தெய்வத்தின் நாமத்தை சொல்லி கூப்பிடுங்க, நான் என்ன பண்ணுவேன், எலியா சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்ப அக்னியினால் உத்தரவு அருளுகிற தேவனே தேவன். இப்போ அக்னி வானத்திலிருந்து இறங்க வேண்டும். மனம் திரும்புதலுக்கு அடுத்தபடியாக கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவத்துக்கு நேராக கொண்டு போகிறார். ஐயா, நான் மனம் திரும்பி இருக்கிறேன், உலகத்தின் காரியங்கள் எல்லா காரியங்களிலிருந்து என்னை வேறு பிரித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவி என்னை முழுவதுமாக வேறு மனுஷன் என்கிற அனுபவத்துக்கு நேராக கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இப்ப இந்த வேறு மனுஷன் என்கிற அனுபவத்துக்கு நேராக கொண்டு வந்த பின்பதாக நான் என்ன செய்யப்பட வேண்டும்? என்னுடைய காரியங்கள் இப்ப என்னை சந்து சந்தாக துண்டித்து நான் என்கிற அடையாளம் தெரியாத ஒரு வாழ்க்கைக்காக என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கணும். ஆகவேதான் இரண்டு காரியங்கள். பாகாலுக்கு ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு, காளை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் எலியா தீர்க்கதரிசி எனக்கும் ஒரு காளை, நானும் ஒரு காளையை வாங்கி என்ன பண்ணுவேன், அதை சந்து சந்தாக துண்டித்து விறகின் மீது வைப்பேன். ஆனா அக்னி எங்க இறங்கணும்? வானத்திலிருந்து அக்னி இறங்கணும், வானத்திலிருந்து. இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு நேராக கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக வாஞ்சிக்கிற ஒரு அனுபவம். ஆமென். அப்போ உலகத்தை நான் ஜெயிக்க வேண்டும். ஆமென். வேதம் சொல்லுகிறது, உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். உலகத்தின் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இப்ப அந்த உலகத்தை ஜெயிக்கிற ஒரு அனுபவத்திற்காக என்ன பண்ணணும்? என்னை நான் சந்து சந்தாக துண்டிக்கணும். நான் என்கிற அடையாளம் தெரியாத ஒரு வாழ்க்கை, அடையாளம் தெரியாத ஒரு வாழ்க்கை. வேத புஸ்தகத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது ஏனோக்கை குறித்து வாசிக்கிறோம். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்தான், அவன் காணப்படாமற் போனான். ஏனோக்கு அப்படிங்கிற அந்த தனிப்பட்ட மனுஷன் அல்ல, அவன் காணப்படாமல். இப்ப தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அந்த உன்னத அனுபவங்களுக்கு நேராக தான் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் என்பது அந்நிய பாஷைகளை பேசுவதற்காக மாத்திரமல்ல. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான், நல்லது. ஆனா இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், ஆகவே தான் அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும், பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியில் இருக்கிற அநேகரை விடுவிக்கிறவராகவும் அவர் சுற்றித்திருந்தார். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, இப்போ சந்து சந்தாக இரண்டாவது அனுபவம், சந்து சந்தாக துண்டிக்கக்கூடிய ஒரு அனுபவம். அப்ப நான் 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 என்று இருக்கிற என்னுடைய காரியங்களை எல்லாம் நான் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பதாக நான் அல்ல, நான் அல்ல, இந்த அனுபவத்துக்கு நேராக கர்த்தர் நம்மை கொண்டு வரணும். ஆகவே தான் வேத புஸ்தகத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை நீங்க கற்றுக்கொள்ளலாம், வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்துல ஒரு காரியத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. 8ஆம் வசனம். அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றான். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள். ஆமென். அப்போ சொப்பனம் சொல்லுவதற்கான அர்த்தம் யாரு? தேவனுக்குரியதல்லவோ. ஆனா யோசேப்பு இந்த வார்த்தையில் அவர் சொல்லும் பொழுது அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள். அதே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் வசனம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்போ ஆதியாகமம் 41:16 வாசிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருள் செய்வார். ஆமென். ஒரு சின்ன ஒரு காரியங்கள் தான், ஒரு சின்ன காரியங்கள் தான். இப்ப சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுவது தேவனுக்குரியது, அதை என்னிடத்தில் சொல்லுங்க, அதை என்கிட்ட சொல்லுங்க. அப்ப இந்த அனுபவம் பானபாத்திரக்காரன் சுயம்பாகி. இப்ப இந்த இரண்டு பேருடைய சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சரியாக சொன்னார். ஆனா ஒருவர் உதவி செய்தது அல்லது ஒரு மனுஷன் தன்னுடைய ஜீவனை பாதுகாத்திருக்கிறான், பானபாத்திரக்காரனுடைய ஜீவனை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நன்மை செய்த யோசேப்பை பார்வோன் பானபாத்திரக்காரன் என்ன பண்ணிட்டார்? மறந்து போயிட்டார். நன்மை செய்தவரை எப்படி மறக்க முடியும்? எப்படி மறக்க முடியும்? ஆமென். வந்திருக்கிற கர்த்தருடைய சனமே, அப்போ சந்து சந்தாக துண்டிக்கப்பட வேண்டிய காரியங்கள் என்று சொல்லும் பொழுது, நான் எனக்கு என்று பெருமை பேசக்கூடிய என்னுடைய அவயங்களை எல்லாம் நான் என்ன பண்ணணும்? சந்து சந்தாக துண்டிக்கப்படணும். என்னுடைய கண், மேட்டிமையான பார்க்கக்கூடிய கண், என் பெருமையான காரியங்களை பேசக்கூடிய என்னுடைய நாவு, என்னுடைய ஒவ்வொரு அவயங்களும், மேட்டிமையாய் அப்படி நடக்கக்கூடிய கால்கள், அது கரங்கள், இப்படி எல்லா அவயங்களும் என்ன பண்ணணும்? சந்து சந்தாக சந்து சந்தாக துண்டிக்கப்பட வேண்டும். ஆமென். மேட்டுமையாய் பேசக்கூடிய நாவு, மேட்டுமையாய் பார்க்கக்கூடிய கண், அகந்தையாய் இருக்கக்கூடிய ஆணவமாய் நடக்கக்கூடிய கிரியைகள், இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் சந்து சந்தாக துண்டிக்கப்படணும். இப்ப யோசேப்புடைய வாழ்க்கையில் பானபாத்திரக்காரனுடைய ஜீவன் தப்பிக்கப்பட்டது. ஆனாலும் பாருங்க, வேதம் சொல்லுகிறது, 2 வருஷம் அவன் மறந்து போனான். நன்மை செய்த ஒரு மனுஷனை எப்படி மறக்க முடியும்? எப்படி மறக்க முடியும்? ஒரே ஒரே காரியங்கள் தான். அந்த 46:16 வசனத்தை நீங்க மறுபடி வாசிக்கும் பொழுது யோசேப்புடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த 2 வருஷம் கொடுக்கப்பட்ட பின்பதாக யோசேப்புக்கு பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் காணப்பட்டது. அதற்குரிய அர்த்தத்தை சொல்வதற்கு யாருமே கிடையாது. அப்பொழுதுதான் பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருகிறது. அதன் பின்பதாக யோசேப்பு பார்வோனுக்கு முன்பதாக வந்து நிற்கும் பொழுது அவர் சொல்லுகிற காரியத்தை நீங்க வாசிக்கும் பொழுதுதான் இப்ப வாசித்தோம். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, நான் அல்ல, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள். இதற்கு முன்பதாக அவர் சொல்லுவார், அவை என்கிட்ட சொல்லுங்க. ஆனா இப்ப சொல்லுகிறார், நான் அல்ல, நான் அல்ல. ஆமென். வந்திருக்கிற கர்த்தருடைய சனமே, அப்ப இரண்டாவதாக அக்கினி வானத்திலிருந்து இறங்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய அகந்தைகள் அழிக்கப்பட வேண்டும், ஆணவங்கள் அழிக்கப்பட வேண்டும், மேட்டிமையான பார்வை அழிக்கப்பட வேண்டும், குறை சொல்லுகிற நாவு அழிக்கப்பட வேண்டும், குற்றம் கண்டுபிடிக்கிற நாவு, புறங்கூறுகிற நாவு, கோள் சொல்லுகிற நாவு சுட்டரிக்கப்பட வேண்டும். அப்ப இந்த அவயங்களை எல்லாம் நான் என்ன பண்ணணும்? சந்து சந்தாக சந்து சந்தாக தகனிக்க ஒப்பு கொடுக்கணும். ஆகவேதான் இரண்டு காளைகள், இரண்டு காளைகள். பாகாலுக்கு தெய்வமானால் பாகால் தெய்வமானால் பாகாலை நீங்க பின்பற்றுங்க. 2 காளைகளை தெரிந்து கொண்டாங்க. ஆனா எலியா ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து துண்டித்து துண்டித்தவர் பலியின் மீது விறகின் மீது வைத்து ஒரு காரியத்தை சொன்னார். அக்னி வானத்திலிருந்து இறங்கணும் ஐயா, அக்னி வானத்திலிருந்து இறங்கணும். வானத்திலிருந்து இறங்குகிற அக்னி. ஆமென். இன்றைக்கும் கூட வந்திருக்கிற கர்த்தருடைய சனமே, மனம் திரும்புதல் நேராக கர்த்தர் நடத்தியிருக்கிறார். அப்ப இந்த நாளில் உங்களுடைய அவயங்களை ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே எந்த விதத்திலும் நான் என்னை உயர்த்தி விடாதபடிக்கு, எந்த விதத்திலும் ஐயா மேன்மைகளை நான் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு என்னை முழுவதுமாக தகனிக்க ஒப்பு கொடுக்கிற ராஜா, என்னை தகனிக்க ஒப்பு கொடுக்கிறேன். என்னை சந்து சந்தாக என் அவயங்கள் ஒவ்வொன்றையும், என் கண்கள், என்னுடைய வாயின் வார்த்தைகள், என்னுடைய செய்கைகள், நடக்கைகள் ஒவ்வொன்றிலும் உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அவயங்களை எல்லாம் இன்றைக்கு தகன பலியாய் தகனிக்க ஒப்பு கொடுங்க. அக்னி வானத்திலிருந்து இறங்கணும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துவதற்கு அல்லது புடமிட்டு நடத்துவதற்கு உங்களுடைய அவயங்கள் மிக அவசியம். கண்கள், மேட்டுமையான கண்கள் வேணாம் ராஜா, இச்சையோடு பார்க்கக்கூடிய கண்கள் வேண்டாம் ராஜா. ஐயா, இப்படிப்பட்ட ஆமென் நல்ல சுவாசங்களை கெடுத்து விட்டீர்கள். ஆமென். யாக்கோபு சொல்லும் பொழுது அந்நியர்களிடத்துல என்னுடைய சுவாசத்தை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, என் வாசனையை நீங்க கெடுத்துட்டீங்க. அப்போ நுகர்ந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அவயங்களையும் கூட நான் என்ன பண்றேன், தகனிக்க ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா, தகனிக்க ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். அப்போ ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த பலி செலுத்தக்கூடிய அந்த அனுபவத்துக்கு நேராய் வாங்க. இப்ப பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள அநேகர் வாஞ்சிக்கலாம். ஐயா, எனக்கு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெறுவதற்கு நான் வாஞ்சையாய் இருக்கிறேன், நல்லது, மனம் திரும்பி இருக்கிறேன் ஐயா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறேன், நல்லது. உங்கள் அவயங்களை தகன பலியாக தகனிக்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை முழுவதுமாய் என் அவயங்கள் ஒவ்வொன்றையும் ராஜா நான் முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. அடிக்கடியா என் நினைவுகள்ல நான் தப்பி நடக்கிறேன். என் நினைவுகள் பொல்லாத நினைவுகள் உலகத்தின் சிற்றின்பங்களுக்கு நேராக கொண்டு போகிறேன். என் நினைவை நான் தகன பலியாய் தகனிக்க ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. ஆமென். அறியாதபடிக்கு நான் புறங்கூறி விடுகிறேன் ஐயா. என் நாவுக்கு காவல் வைங்க. என் நாவை நான் தகன பலியாய் தகனிக்க ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. மற்றவர்களை குறித்த குறைகளை மட்டும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆமென். அந்த காரியத்தை நான் தகன பலியாய் தகனிக்க ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. ஆமென். இப்படி ஒவ்வொரு காரியங்களாய் நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வைக்க இறக்கி வைக்க தகன பலியாய் தகனிக்க ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க தான் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது இறங்குவார், பலமாய் இறங்குவார். ஆகவே தான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்த பொழுது, ஒரு மனம் வரும். ஆமேன். எப்போ வரும்? உங்களை தகன பலியாக ஆமேன் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க தான் ஒரு மனதிற்குள்ளாய் கர்த்தர் கொண்டு வருவார். ஐயா, அந்த ஒரு மனதிற்குள்ளாக உங்களுக்குள்ளாகவே உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரங்களுக்குள்ளாகவே அந்த ஐக்கியத்தை ஆமேன் ஒரு மனதை கொண்டு வரும். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும் என்று சொல்லி உங்க ஆத்மா கதறும். உங்களுடைய ஆவியில் அந்த வைராக்கியம், அந்த வாஞ்சை காணப்படும். உங்களுடைய சிந்தைகள் கர்த்தருக்கு நேராக நடக்கும். அப்போதான் கர்த்தர் வானத்திலிருந்து தம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அக்னியை ஆமேன் முழுவதுமாக விழப்பண்ணுவார். உங்களுடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்புவார். ஆமென். நிரப்புவது மாத்திரமல்ல, ஏசாயாவுடைய நாவை தொட்டவர் உங்களுடைய நாவுகளையும் தொடுவார். ஏசாயா அதுவரைக்கும் ஐயோ அவர்களுக்கு ஐயோ அவர்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்வார். ஆனா எப்பொழுது ஆமென் ஆண்டவருடைய தரிசனத்தை பார்த்தாரோ எனக்கு ஐயோ அப்படின்னு சொல்லுவார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் ஆமேன் தகன பலியாய் தகனிக்க உங்களை ஒப்பு கொடுங்க. ஆமென் நிச்சயமாய் கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகத்தின் வல்லமையினால் உங்களை நிரம்ப பண்ண நிரம்ப பண்ண நிரம்ப பண்ண ஆமென் நிச்சயமாய் நீங்களும் கூட சொல்வீங்க, ஐயா நான் அல்ல ஐயா கிறிஸ்துவே, நான் அல்ல கிறிஸ்துவே, நான் அல்ல கிறிஸ்துவே. ஒரு சின்ன சின்ன ஆமேன் ஊழியத்தை செய்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் பொழுது அந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் அடையாளம் காணப்பட மாட்டீங்க. கிறிஸ்துவுடைய நாமம் மாத்திரம்தான் அடையாளப்படும். அப்ப இப்படி தகன பலியாய் உங்களை தகனிக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய உள்ளங்கை அளவு மேகம் உங்க வாழ்க்கையில் ஆமேன் துளிரையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். ஒரு பெருமழையின் இரைச்சலை கர்த்தர் கேட்க பண்ணுவார். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்திற்காக இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னையும் நான் தகன பலியாய் தகனிக்க ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. ஆமென். எனக்குள்ளாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட பொல்லாத ஜீவியங்களில் இருந்தெல்லாம் என்னை பிரித்தெடுங்க ராஜா. அக்னி வானத்திலிருந்து இறங்கணும், என்னை சுட்டெரிக்கணும், என்னை முழுவதுமாய் தகன பலியாய் தகனிக்க என ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி உண்மையாய் நீங்கள் கதறும் பொழுது கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியினால் உங்களை நிரப்புவார், உங்களை அபிஷேகம் பண்ணுவார். ஆமேன். அதன் பின்பதாக நீங்களும் கர்த்தரால் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தப்படுகிற ஒரு மனிதனாக மனுஷியாக ஆமேன் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.